கந்தசஷ்டி ஆறு நாள் விரதம் இருப்பவர்கள் இந்த விஷயங்களை மட்டும் செய்யக்கூடாது. செய்தால் விரதம் இருந்த பலனை கிடைக்காது. கந்தசஷ்டி இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரத்துடன் நிறைவு பெறுகிறது. இந்த நாளில் நாம் என்னென்ன செய்யக்கூடாது என்பதை இந்த வீடியோ மூலம் தெரிந்து கொள்வோம். நீங்கள் முருக பக்தர் என்றால் ஓம் சரவணபவா என்று கமெண்ட் செய்துவிட்டு நமது Arupadai Velan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீட்டில் அசைவம் சமைக்கவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது. புகை மது பிடிக்கக்கூடாது, காலணி அணியக்கூடாது. விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக பகலில் தூங்கக்கூடாது. தீட்டு வீட்டிற்கு செல்லக்கூடாது. கடைகளில் சாப்பிடக்கூடாது. தரையில் சுத்தமான அல்லது புது துணி விரித்து உறங்கலாம். கந்த சஷ்டி ஆறு நாளும் கண்டிப்பாக தலைக்கு குளிக்க வேண்டும். பச்சை மஞ்சள் நிற ஆடை உடுத்தலாம், கட்டாயமில்லை. வீட்டில் இருப்பவர்கள் மாலையில் மேலாக குளித்தால் போதும். வெளியில் சென்று வந்தால் கட்டாயம் தலை குளிக்க வேண்டும். ஆறு நாட்களும் தாம்பத்திய உறவில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. தேவையில்லாத வார்த்தைகள், வாக்குவாதம் இருக்கக்கூடாது. குழந்தை வரம் வேண்டி தம்பதிகளாக விரதம் இருப்பது சிறப்பு. மாதவிலக்காக இருந்தால் பூஜை அறைக்கு செல்லாமல் வீட்டில் உள்ளவர்களை தீபம் ஏற்ற சொல்லி விரதம் மட்டும் இருக்கலாம். காலையில் வைத்த நெய்வேத்தியத்தை மாலை நேர பூஜைக்கு அப்படியே விடக்கூடாது. புதியதாக தான் வைக்க வேண்டும். கோவிலுக்குச் சென்றோ வீட்டிலோ சூரசம்ஹாரம் பார்ப்பவர்கள் சம்ஹாரம் முடிந்தவுடன் கண்டிப்பாக தலைக்கு குளிக்க வேண்டும். பின்பு ஏழாம் நாள் திருக்கல்யாணம் முடிந்துதான் கந்த சஷ்டி விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். எந்த விரதம் இருந்தாலும் தினமும் தண்ணீர் கண்டிப்பாக குடிக்க வேண்டும். தண்ணீர் குடிக்காமல் விரதம் இருக்கக்கூடாது. இதுபோன்ற மேலும் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது Arupadai Velan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.